தர்ஷிகா, தீக்ஷிகா ரெடி, பால் எடுத்து உருட்டி விடுங்க. மெதுவாக உருட்டி விடணும். அடுத்த பால் உருட்டி விடுங்க. தர்ஷிகா மெதுவாக உருட்டி விடுங்க. தீக்ஷிகா 4 பால் பாக்ஸில் போட்டிருக்காங்க. தர்ஷிகா ஒன்று கூட போடல. வெரி குட், கிளாப் பண்ணுங்க ரெண்டு பேருக்கும். சமுத்ரா ஸ்ரீ, யோஜனா ஸ்ரீ ரெடி, பால் எடுத்து உருட்டி விடுங்க. மெதுவாக உருட்டி விடணும், பாக்ஸ்குள்ளே விழுவுற மாதிரி மெதுவாக. சமுத்ரா ஸ்ரீ 3 பால் போட்டிருக்காங்க. யோஜனா ஒன்றும் கூட போடல. வெரி குட், கிளாப் பண்ணுங்க ரெண்டு பேருக்கும். கிருதிலையா, சம்யுக்தா ரெடி, பால் எடுத்து உருட்டி விடுங்க. அடுத்த பால் உருட்டி விடுங்க. சம்மு அங்கேயே உட்காந்து உருட்டி விடுங்க. அடுத்த பால் உருட்டி விடுங்க. அடுத்த பால் போடுங்க. கிருதிலையா பால் உருட்டி விடுங்க. அடுத்த பால் உருட்டி விடுங்க. கிருதிலையா பால் உருட்டி விடுங்க. Very good. Samyuktha 2 பால் போட்டிருக்காங்க. கிருதிலையா 2 பால் பாக்ஸில் போட்டிருக்காங்க. கிளாப் பண்ணுங்க ரெண்டு பேருக்கும். சித்தார்த், மகிழன் ரெடி, பால் எடுத்து உருட்டி விடுங்க. அடுத்த பால் உருட்டி விடுங்க. மெதுவாக உருட்டி விடுங்க. அடுத்த பால் உருட்டி விடுங்க. மகிழன் உருட்டி விடுங்க. வெரி குட். அடுத்த பால் உருட்டி விடுங்க. Very good, very good. Magizhan 2 பால் பாக்ஸில் போட்டிருக்காங்க. சித்து ஒரு பால் கூட போடல. வெரி குட், கிளாப் பண்ணுங்க ரெண்டு பேருக்கும். யோகேஷ், தர்மியா ரெடி, பால் உருட்டி விடுங்க. வெரி குட். அடுத்த பால் உருட்டி விடுங்க. வெரி குட். அடுத்த பால் உருட்டி விடுங்க. வெரி குட். அடுத்த பால் உருட்டி விடுங்க. அடுத்த பால் உருட்டி விடுங்க. தர்மியா ஒரு பால் பாக்ஸில் கரெக்டாக போட்டிருக்காங்க. யோகேஷ் 3 பால் போட்டிருக்காங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க ரெண்டு பேருக்கும். மௌனிகா ஸ்ரீ, யாசிக் ரெடி, பால் எடுத்து உருட்டி விடுங்க. வெரி குட். அடுத்த பால் உருட்டி விடுங்க. அடுத்த பால் உருட்டி விடுங்க. அடுத்த பால் உருட்டி விடுங்க.
Very good. Mounika Sri ஒரு பால் போட்டிருக்காங்க. யாசிக் ரெண்டு பால் போட்டிருக்காங்க பாக்ஸில். வெரி குட், சூப்பர். கிளாப் பண்ணுங்க ரெண்டு பேருக்கும். தவனிதா, ஆருத்ரா ரெடி. பால் உருட்டி விடுங்க. அடுத்த பால் உருட்டி விடுங்க. தவனிதா உருட்டி விடுங்க. அடுத்த பால் எடுத்து உருட்டி விடுங்க. Very good. அடுத்த பால் உருட்டி விடுங்க. அடுத்த பால் உருட்டி விடுங்க. தவனிதா பால், இன்னொரு பால் இருக்கு, எடுத்து உருட்டி விடுங்க. Very good. தவனிதா ஒரு பால் உருட்டிருக்காங்க. ஆருத்ரா ரெண்டு பால் உருட்டிருக்காங்க. வெரி குட். கிளாப் பண்ணுங்க ரெண்டு பேருக்கும். கதிரவன், சித்தார்த் ரெடி. பால் எடுத்து உருட்டி விடுங்க. Very good. அடுத்த பால் எடுங்க. Very good, very good. அடுத்த பால் உருட்டி விடுங்க மெதுவா. Very good. கதிரவன் ஒரு பால் பாக்ஸில் உருட்டிருக்கீங்க. சித்தார்த் ரெண்டு பால். வெரி குட். கிளாப் பண்ணுங்க ரெண்டு பேருக்கும். தர்ஷிகா, தீக்ஷிகா ரெடி. பால் எடுத்து உருட்டி விடுங்க. Very good. Darshika ஒரு பால் உருட்டிருக்காங்க. Very good, very good. Dikshika ஒரு பால். Very good. Darshika ஒரு பால், தீக்ஷிகா ஒரு பால் பாக்ஸில் போட்டிருக்காங்க. வெரி குட். கிளாப் பண்ணுங்க ரெண்டு பேருக்கும். நஸ்தா, நவனிதா ரெடி. பால் எடுத்து உருட்டி விடுங்க. Very good. அடுத்த பால் உருட்டி விடுங்க. அடுத்த பால் உருட்டி விடுங்க. அடுத்த பால் எடுங்க. Very good. அடுத்த பால் உருட்டி விடுங்க. Very good. நஸ்தா ரெண்டு பால் பாக்ஸில் போட்டிருக்காங்க. நவனிதா ரெண்டு பால். வெரி குட். கிளாப் பண்ணுங்க ரெண்டு பேருக்கும்.